வாழ்க வளமுடன், நேர்மையாக இரு. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டிலே வந்து ரெண்டு விஷயம் நம்ம நாட்டவே உலுக்கி கொண்டு எல்லாத்தையுமே ஒரு மாயமான முறையில் எல்லாத்தையும் ஆட்டி படைச்சி கொண்டு இருக்குது. ரொம்ப நாடு வந்து ஒரு இன்றைக்கி பேரழிவு சந்திக்க காரணம் என்னண்டா, ஒன்று இந்த மது சாராயம், இன்னொன்று பிராய்லர் கோழி. இன்றைக்கி இந்த சாராயம் குடிக்கிறவங்க எல்லாமே வந்து குடிக்க குடிக்க என்ன செய்யுது அவங்களுக்கே தெரியாமல் இந்த கல்லீரல் இந்த கல்லீரல் வந்து குடிக்க குடிக்க என்ன செய்யுமா, நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு அந்த வீங்கிக்கிட்டே வருமா. அந்த நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு அந்த பாதிக்கிற மோசம் தான் தெரியுமா. அந்த எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு கல்லீரல் கெட்டு போன பின்னாடி தான் நமக்கே ஒரு பாதிப்பாக தெரியுமா. அது வரைக்கும் யாருக்குமே தெரியறதில்ல. ஒரு காலத்தில் அதாவது தனியார் ஆனைக்கான சாராயாக்கி கள்ளச்சாராயமாக ஆனைக்கான ஆக்குனாங்க. அப்போ வந்து வீட்டுக்கு எல்லாம் பயந்து செஞ்சு எங்கே கிடைக்குன்னு தெரியாமல் கொஞ்சம் குடிப்பு கம்மியாக இருந்துச்சு. அப்போ போய் பயந்து வந்து எங்கேயாச்சும் ஒரு கிடைக்கும். அப்போ எங்கேயாச்சும் ஒரு எப்போயோ ஒரு நேரம் குடித்தாங்க மக்கள். ஆனால் இப்போ கவர்மெண்ட்டு வீதி வீதிக்கும் தெரு தெருவுக்கும் முக்கு முக்குக்கும் ரோட்டு ரோட்டுக்கும் ஊர் ஊருக்கும் சந்து சந்துக்கு திறந்தனால மக்கள் இப்போ இருபத்தி நாலு நேரமும் குடிக்கிற மக்கள் இருபத்தி நாலு நேரமும் அதிலே மூழ்கிறாங்க. அதில் மூழ்கி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை முழுதும் மறந்து விடுகிறார்கள். தன் குடும்பத்தை மறந்துடுறாங்க. பொண்டாட்டி பிள்ளை குட்டி எதுவுமே முக்கியம் கிடையாது. இந்த சாராயத்துக்கே முழுமையான அடிமையாகிறார்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் விதவை பெண்கள் நூறு பர்சன்ட்டு நூற்று நூறு பர்சன்ட்டு விதவை பெண்கள் இருக்காங்கடா. அதில் எழுபது பர்சன்ட் இந்த சாராயனால் குடித்து இறந்தவங்க இதை அவங்களுடைய வீட்டுக்காரமாக தான் எழுபது பர்சன்ட் இன்றைக்கி விதவை பெண்கள் அதிகமாக இருக்காங்க. இன்றைக்கி விதவை பெண்கள் இருக்கிற நிறையா போய் ஒரு பத்து ஊரில் ஒரு பத்து பேர் இருக்காங்க. ஒரு பத்து பேர் எட்டு பேர் இருக்காளுங்க. எட்டு பேர் வந்து இந்த சாராயனால் குடித்து இறந்தவங்க தான் அவங்களுடைய வீட்டுக்காரங்கமாக தான் இன்றைக்கி நிறையா இருப்பாங்க. இந்த இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டவே உலுக்கி கொண்டு இருக்கிறது நம்ம சாராயம். இந்த சாராயத்தை வந்து என்றைக்கு நம்ம தமிழ்நாடு அரசு நூறு பர்சன்ட்டு இந்த சாராயத்தை நம்ம தமிழ்நாட்டில் என்றைக்கு பூர்ண மதுவிலக்கு வருதோ அன்றைக்கி தான் நிறையா குடும்பங்கள் பிள்ளை குட்டிகள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி யாருமே வந்து முத முதல்ல போய் குடிக்க போகிற மாதம் சொந்த காசுலேயோ சொந்தமாக வாங்கி குடிக்கிறதே இல்லை.
மேயிற மாடை நக்குற மாடு கெடுத்த மாரி நல்லா ஒரு மனுஷன் வேலைக்கு போய் செஞ்சு குடும்ப குட்டியோடு நல்லா தான் இருப்பான். அவர்களை வந்து ஒரு வண்டியில் கூட்டி மொதல் ஒரு நாளைக்கு என்ன சொல்கிறது, வண்டியில் நான் இறக்கி விடுப்பா, ஆனால் போய் கடைக்கிட்ட இறக்கி விடுப்பான்றது. மறுநாள் என்ன செய்யுது, ஏப்பா ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்து பண்ணுறது, அப்புறம் வாங்கிட்டு வர சொல்கிறது. அப்புறம் ஒரு நாளைக்கு என்ன சொல்கிறது, உடச்சி கொடுப்பான்றது. அப்புறம் ஒரு நாளைக்கு குடிப்பான்றது. இன்றைக்கி அப்படித்தான் இந்த குடிக்கிறவங்க எல்லாமே மொத மொதல் யாருமே போய் ஸ்ட்ரைட்டாக போய் கடையில் வாங்கி யாரும் குடிச்சு கெட்டு போனவங்களே இல்லை. ஒருவருக்கு அடுத்து ஒருவர். இன்றைக்கி உலகத்தில் நாளுக்கு நாள் குடிக்கிற எண்ணிக்கை அதிகமாகிக்கொண்டே போகுது. ஊருக்கு இன்றைக்கி ஒரு நூறு குடும்பம் இருக்கா, அதில் ஒரு முப்பது குடும்பம் இன்றைக்கி வந்து குடித்து குடிக்கிற அடிமையானவர் தான் நிறையா பேர் இன்றைக்கி இருக்காங்க. நூற்றுக்கு முப்பது பர்சன்ட். அதில் ஒரு இருபது பர்சன்ட்டு முழுமையாக அதிலே குடித்து குடி குடியை கெடுக்கும்ண்டு குடித்து கொண்டு அதிலே மூழ்கி இருக்காங்க. அந்த குடும்பத்தில் போய் பாருங்கள், அந்த வீட்டுக்காரர் வேலைக்கு போவார், குடிச்சிட்டு நல்லா குடி போதையிலே இருப்பார் இருபத்தி நாலு நேரமும், எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை. அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த அவங்களுடைய கணவனுடைய வீட்டுக்கார அம்மா அவங்க தான் மனைவிகள் தான் போய் அவங்க தான் போய் வேலைக்கு போய் செஞ்சு அந்த குடும்பத்தை இன்றைக்கி இழுத்து சென்று போய்க்கின்னு இருக்காங்க. அப்போ வந்து குடும்பத்தையும் பார்க்கணும், பிள்ளை குட்டியும் பார்க்கணும். புருஷன் வந்து குடிக்கிறான்னு சொல்லி அவங்களுக்கு கஞ்சி ஊற்றாமல் இருக்க முடியாது, அவங்களுக்கும் நம்ம பணியோட செஞ்சாகணும். இன்றைக்கி நாளுக்கு நாள் இந்த சாராயம் மது ஒழிப்புன்றது நான் எ என்றைக்கு பூர்ண மதுவிலக்கு வருதோ அன்றைக்கி தான் நம்ம தமிழ்நாடு கொஞ்சமாச்சும் ஒரு நல்ல விதத்தில் நல்ல நிறையா குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்கும். அது வரைக்குமே இந்த சாராயத்தை குடித்து குடித்து எத்தனை குடும்பம் இன்னும் நாளுக்கு நாள் எண்ணிக்கையில் கூடிக்கொண்டு தான் போகுது. எங்கே பார்த்தாலும் மனவேதனையாக இருக்குது. யாரை பார்த்தாலும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வந்து ஒரு நல்ல நாள் திங்கன்னா ஒரு விசேஷம்னா தான் குடிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. எல்லா நாளும் எல்லா நாளும் எப்படி இப்போ இன்றைக்கி கறி எடுக்கிற மொதல் ஒரு காலத்தில் என்றைக்கு ஒரு நல்லா திங்கனாவோ அன்றைக்கி தான் வந்து இட்லி தோசை இருக்கும், கறி எடுப்பாங்க. இன்றைக்கி வந்து எப்படி எல்லா நாளும் கறி, எல்லா நாளும் இட்லி தோசை. அதேமாரி முதல்ல வந்து ஒரு நல்லா திங்கனாவுக்கு மட்டும்தான் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது, எல்லா நாளும் குடிக்குதேன். காலையில் எழுந்திரிச்சி ஆறு மணிக்கு வாயை கொப்பளிக்கிறது அந்த தண்ணி தான். பன்னெண்டு மணிக்கு கடை திறந்தாச்சுன்னா டைங்கிட்டு போய் ஒரு தண்ணி தான். எவன் குடியாச்சும் கெடுத்து எவன்டையும் சண்டை போட்டு எவனையும் பறித்து பொண்டாட்டி தாலியை கூட விற்று குடிக்கணும். அதேமாரி நைட்டு பத்து மணி ஆயிடுச்சா கடை அடைக்க போகிறாங்களா, அப்பையும் போய் எவனாச்சும் எடுத்து எடுத்து கூட வாங்கி குடிக்கணும். இன்றைக்கி நிறையா பேர் நிறையா இது இப்படி தான் பாதித்து கொண்டு ஏன்டா அவளுகளும் அவங்களும் திருந்தணும்னு நினைப்பாங்க, ஆனால் திருந்த விடாது. இன்றைக்கி உதாரணத்துக்கு ஒரு சாயந்தரம் ஒரு வேலைக்கு போகிறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்க சாயந்தரம் போய் ஒரு சாராயத்தை குடிச்சிடுவாங்க. குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோடனே அரிசி பருப்பு இல்லைன்னு வீட்டில் கஷ்டத்தை பார்த்துட்டு அப்படியே காலையில் என்ன நினைப்பாங்க தெரியுமா? இனிமேலுக்கு நம்ம வாழ்க்கையில் குடிக்கக்கூடாது, நம்ம பிள்ளை குட்டியெல்லாம் பாரு கஷ்டப்படுறாங்க நினச்சி நினச்சி திருந்துவாங்க. ஆனால் திருப்பி அந்த வேலைக்கு போயிட்டு அந்த பன்னெண்டு மணி ஒரு மணி ஆக மோச ஒரு நாலு மணிக்கு வேலைக்கு வர்றாங்கடா, அந்த ஒரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் குடும்பத்தில் வாங்கி போயிடணும், அரிசி பருப்பு வாங்கி நினைப்பாங்க. அந்த ஒரு மணிக்கு மேலே வருமா சார், அரிசி பருப்பு எது கிடக்கு, குடும்பம் கிடக்குது, சாராயம் குடிக்கணும்னா அந்த மைண்டிலே அந்த நாலு மணி வரைக்கும் கொண்டு போய் திருப்பி சாராயத்தை குடிச்சு போடுறது. இன்றைக்கி இப்படித்தான் நிறையா ஆகிருக்கு. அவங்களும் திருந்த முடியல. ஏன்டா அந்த சாராயம் வந்து என்றைக்குமே ஒரு விஷயத்தை என்ன கேட்டீங்கடா, இந்த சாராய கடை முக்கு முக்குக்கு இருக்கா எப்படின்டா, இந்த மனசு வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று கண்ணில் பார்க்காம போயிட்டால் கூட மனசு அப்படியே ஏற்றிட்டு போயிடுவோம். இந்த சாராயத்தை இதை போய் கடையை முக்கு முக்கு திறந்து வச்சுக்காங்களா, ஒரு கடையை பார்த்துட்டு இன்னொரு கடையை போகிற மாதம் என்ன செய்யும், எதையும் பெருசாக நினைக்க மாட்டேங்குது. அப்போ அந்த சாராயத்தை குடிக்க சொல்லுது. மொதவாச்சும் சாராய கடை எங்கேயோ உறக்கம் இருந்துச்சு, இன்றைக்கி அப்படி கிடையாது. ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு சாராய கடை, முக்குக்கு முக்கு தெரு தெருவு சந்தில் இருக்குது. அம்மோச பப்ளிக்காக இருந்தால் கூட நிறையா பேர் வாங்கி கொடுக்க அச்சப்பட்டுக்கிட்டு குடிக்க மாட்டேன். ஆள் சொந்த பந்தம் பார்த்துருவேன், ஒரு குடும்பம் பார்த்துருவாங்க, யாரும் பார்த்தா அசிங்கம் கிளம்புண்டு. இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு நல்லா உருவாக்கி கொடுத்துருக்காங்க. எப்படின்டா, ஒரு ஒரு ஊரில் முட்டு சந்தில் காட்டு வழி திறந்து வச்சுக்காங்களா, அம்மோசை வந்து யாரும் தெரியாமல் வாங்கி குடிக்கிறதுக்கு அவங்க சௌகரியமாக போகுது. அதனால் தமிழ்நாட்டில் என்றைக்கு பூர்ணம் பூர்ண மதுவிலக்கு என்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் வருதோ அன்னைக்கு நிறையா குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம நாடு மட்டும் இல்லை, நல்லா எல்லாருமே சந்தோஷமாக வாழலாம், நல்லா மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஏண்டா இன்றைக்கி நாட்டவே உலுக்கி கொண்டு கோர ஓத்தை கொண்டு போகிறது நம்ம சாராயம் தான். இந்த சாராயத்தை என்றைக்கு தமிழ்நாட்டில் பூர்ண மதுவிலக்கு வருதோ அன்னைக்கு நம்ம தமிழ்நாடே வந்து அன்னைக்கு தான் உண்மையான தீபாவளி, அன்னைக்கு தான் உண்மையான பொங்கல். நிறையா இல்லத்தில் வந்து அன்னைக்கு தான் சந்தோஷம் பொங்கும். இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து இந்த பிராயலை பற்றி சொல்லியிருக்கேன். என்னப்பா ஏன்டா தலைப்பில் வந்து பிராயலு இதுன்னு சொன்னேன், என்னப்பா ஒரு இதை சொல்லிவிட்டு ஒரு இது சொல்ல நினைப்பீங்க. அடுத்து பிராயலை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கி பிராயலருமே நம்ம தமிழ்நாட்டில் உலுக்கி கொண்டு இருக்கிறது. எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி நேரத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.